கரெக்டாக ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி ஜப்பானில் 7.6 மேக்னிடியூட், எவ்வளோ 7.6 இந்த ரிக்டர் அளவுக்கு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. அந்த விஷயம் தெரியுமா மக்களே உங்களுக்கு? இவ்வளோ பெரிய அனர்த்தம் அங்கே நடந்திருக்கு. இது இதோடு நிற்கல, அடுத்தடுத்த நாட்கள்னு தொடர்ந்து 3 நாட்களாக அங்கே நிலநடுக்கம் 7.3, 7, அதுக்கப்புறம் 6.7 இது போல அது பாட்டுக்கு ஏறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு தொடர்ந்து பெரிய நிலநடுக்கங்களை ஜப்பான் பார்த்துக்கிட்டு இருக்கா. இது சார்ந்த உயிரிழப்புகள் பெருசா இல்லைன்னு ஒரு செய்தி வருது. கூடவே 60க்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சிருக்காங்களாம். இப்ப ஜப்பான்ல நடந்துகிட்டு இருக்க விஷயம். லேசா எழுந்த சுனாமி அலைகளை அந்த மக்கள் விட்னஸ் பண்ணியிருக்காங்க. நிலநடுக்கங்கள் இருக்குல்ல, இது இந்த அளவுக்கு ஏற்பட இப்போதைய காரணமாக கருதப்படுறது இந்த நிலத்தட்டுகள் இருக்குல்ல, அதோட நகர்வு தான். அடுத்த பூகம்பம்னு ஒன்று வந்துச்சுன்னா ஜப்பான்ல மினிமம் 8 ரிக்டர் வரைக்கும் இருக்குன்றாங்க. மினிமம் இந்த அளவுக்கு வருதுன்னா 100 அடி உயரத்துக்கு சுனாமி ஆழி பேரலைகளையும் நம்ம மக்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்றாங்க அந்த ஜப்பானோட ஆய்வு மையமே. இந்த அனர்த்தம் அடுத்து ஏற்படும் போது 2 லட்சம் மக்களை, ஜப்பான் மக்களை நாம இழக்க நேரிடும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் கிழக்கு ஜப்பான் பகுதி இருக்குல்ல, அங்க மட்டுமே இவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்படுமாமா. அதாவது ஏற்கனவே 7.6 பார்த்துட்டோம், அடுத்த ஒன்று வந்துச்சுன்னா 8 கிராஸ் பண்ணி வரும்ன்றாங்க அவங்களே. அப்படி வந்துச்சுன்னா 2 லட்சம் பேர் உயிரிழப்பாங்களாம். பல லட்சக்கணக்கான மக்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. பல வீடுகள் தரைமட்டமாகும், பல இடங்களில் கட்டடங்கள் அப்படியே சேத குவியல்களாக காட்சியளிக்கும்னு என்னென்னமோ சொல்றாங்க. சரி, நிலநடுக்கம் ஏற்படுற பகுதிகள் எப்படின்னா, சுனாமி ஆழிப்பேரலை எழுது அப்படின்னா அந்த பகுதி முழுக்க கடல் எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் ஆக போகுது பாருங்க அப்படின்னு மாதிரிலாம் வாணி முன் வச்சிருக்காங்க. இந்த விஷயம் அங்கே தொட்டு இங்கே தொட்டு ஜப்பான் மக்கள் மனசுல பெரிய பீதியை ஏற்படுத்தி விட்டுருச்சுங்க. ஏன்னா டிசம்பர் மாதம் நமக்கு மட்டும் தான் டேஞ்சராக பார்த்துட்டு இருப்போம் நினைப்பீங்களா? ஜப்பானு குறிப்பாக பெரிய டிசாஸ்டர் மாதம் அது எப்போவுமே.